இதே அண்ணா திமுகவுக்கு ஏற்பட்ட ஒரு நிலைமை திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஸ்டாலினுக்கு வந்திருந்தால், அந்த துண்டு சீட்டு ஸ்டாலினுக்கு வந்திருந்தால் நிலைமை என்ன? துரோகியின் காரணத்தால் இன்னைக்கு ஸ்டாலின் ஆட்சி பொறுப்பேற்றோம். நாங்க போட்ட பிச்சை இன்னைக்கு ஸ்டாலின் இன்னைக்கு முதலமைச்சராக இருக்கிறார். ஆகவே தயவு செய்து
நான் போட்ட பிச்சை அந்த ஸ்டாலினுக்கு, திமுகவுக்கு நாங்கள் அதிமுக போட்ட பிச்சை. அடா பைத்தியமே, நான் கேட்குறேன், பிச்சைனா என்னடா? நீ பிச்சை போட்டியா? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு இல்லையா? இன்னைக்கு தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களை ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்பு அதிமுகனுடைய பொதுக்குழு, அந்த பொதுக்குழு கூட்டத்தில் அதாவது சி வி சண்முகம், சரக்கு சண்முகம், அவனை மாதிரி ஒரு பைத்தியக்காரன் உலக வரலாற்றிலே யாரும் கிடையாது. ஒரு பொதுக்குழு என்று சொன்னால் என்ன பண்ணுவோம்? நாம் நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு போய் உக்காந்திக்குவோம். ஒரு தலைவர்கள்னால் வந்து இரண்டாம் தலைவர்கள்லாம் மேடைகளில் அமர்ந்து அவருடைய கருத்துக்களை, அவங்களுடைய கட்சி இன்னைக்கு தேர்தல் வரப்போகிறது, அப்படி இருக்கின்ற போது நீங்கள் தேர்தலில் என்ன வேலை பார்க்க வேண்டும், எப்படி இருக்க வேண்டும் என்று இன்னைக்கு தீர்மானம் இல்லையா, தீர்மானம் நிறைவேற்றுவது பொதுக்குழு. ஆனால் அதையெல்லாம் விட்டுட்டு இந்த சரக்கு சண்முகம் என்ன பண்ணுறான்னா, காலையிலேயே சரக்கு போட்டுட்டு அங்கே போய் மேடையில் பக்கத்தில் நின்றுக்கிட்டு அதன் பிறகு மைக்கை பிடிச்சிட்டு என்ன பேசுகிறான், பைத்தியம் மாதிரி உளறான். என்ன சொல்கிறான், நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலே அதிமுக வெற்றி பெற்றிருக்க வேண்டும், ஏதோ ஒரு மூணு லட்சத்துக்கு மேலே தான் இரு நம்ம வந்து தோந்திருக்கிறோம். இன்னைக்கு நான் நான் போட்ட பிச்சை அந்த ஸ்டாலினுக்கு, திமுகவுக்கு நாங்கள் அதிமுக போட்ட பிச்சை. அடா பைத்தியமே, நான் கேட்குறேன், பிச்சைனா என்னடா? நீ பிச்சை போட்டியா? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு இல்லையா? இன்னைக்கு தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களை எத்தனையோ பேர் சொன்னான், அதாவது ராசி சரியில்லை, கட்டம் சரியில்லை, அதையெல்லாம் முறியடித்து திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தமிழக மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள். நான் கேட்கிறேன், உங்க கட்சியில் வாக்களித்திருக்கிறீர்களா, இல்லை அதிமுக தொண்டர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாக்களித்தார்களா, அல்லது நீ போட்ட பிச்சன்றியே நீ முதலமைச்சராக வந்து அதிமுக அம்மா ஜெயலலிதா இறந்து போனாங்க, நீங்கள் வாங்க மு க ஸ்டாலின், நீங்கள் உங்களை முதலமைச்சராக வந்து பதவியை பதவியில் அமர்த்துறேன்னு சொல்லிட்டு பிச்சை போட்டியாடா பைத்தியம். ஏய், நானும் பொறுமையாக போயிட்டுருக்கேன். நான் ஒன்று மட்டும் சொல்கிறேன், எங்களுடைய முதலமைச்சரை அது ஒருமையாக பேசுகிற. நான் கேட்குறேன், எடுபடாத எடப்பாடி பழனிசாமியை அவ ஒரு சரக்கு சண்முகம் பேசுகின்ற போது ஒளர்றான், அதை பார்த்து சிரிக்கிறனா? நீ ஒரு முன்னாள் முதல்வர், இன்றைக்கு எதிர்கட்சி தலைவர், அப்படியெல்லாம் பேசக்கூடாது என்று சொன்னால் நீ பரவாயில்லை. ஒரு நாட்டினுடைய முதலமைச்சர் பல வாக்குகளை பெற்று மக்களுடைய ஆட்சி செய்யக்கூடிய ஒரு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை ஒருமையில் சரக்கு சண்முகம் அது காலையிலேயே சரக்கை போட்டுட்டு வந்து நம்மளுடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை ஒருமையாக பேசுகிறான் என்று சொன்னால் எங்களுக்கும் பேச தெரியும். டேய், நாங்கள் ஏன் பொறுமையாக போயிட்டு இருக்கோம்? ஒரு ஆளுங்கட்சி அராஜகம் இருக்கக்கூடாது என்பதற்காக திராவிட முன்னேற்ற கழகம் யாரையும் வந்து அநாகரிகமாக பேசக்கூடாது என்பதற்காக எங்களுக்கு கட்டளையிட்ட காரணத்திற்காக நாங்கள் பொறுமையாக போயிட்டு இருக்கோம். ஆனால் நீ என்னடா, நீ எப்போ போதெல்லாம் எப்போ எப்போ பார்த்தாலும் நீ வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசுகிற. அதில் ஒருத்தன் அந்த தாடிக்கார, முன்னாள் தாடிக்கார உதயகுமார், அவன் அப்படிதான் ஒரு மீட்டிங்கில் சொல்கிறான், அப்பா அப்பா என்று சொல்கிறார்களே, ஏண்டா உனக்கு வந்து அதாவது வந்து அறிவு இல்லையான்னு என்று கேட்குறான். ஏய், உங்களுக்கெல்லாம் முதலமைச்சரை ஒருமையில பேசுறதா உங்களுக்கு வந்து சொல்லி கொடுத்தாங்களா? இப்போ அம்மா உயிரோடு இல்லை, நான் அம்மாவை பற்றி பேசல, அப்பா அப்பா என்று அவமானமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அவன் அப்படிதான் ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசுகிறான். நான் கேட்குறேன், அப்போ ஜெயலலிதா அவர்களை அம்மா அம்மா என்று சொன்னார்களே, நாங்கள் ஏதாவது சொன்னோமா? கிடையாது. நாங்கள் திரும்பி பேசுகின்ற போது கூட அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் தான் அப்படி நாங்கள் சொல்வோம். நீ என்னடா வந்து நீங்களா இழிவுபடுத்துறீங்களே? அந்த பொதுக்குழு அப்படிதான் அந்த ஜெயக்குமார், ஏய் உன்னையே கட்டம் கட்டிட்டாங்க முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார், நீ ஏன் வந்து மனு கொடுக்க வந்தவர்களை இல்லையா, நீ என்ன பண்ணன்னு நான் வந்து இதில் வந்து நான் சொல்ல விரும்பலை. அவர்களுக்கு வந்து நீ வந்து கற்பத்தை உண்டாக்குன. அப்படி இருக்கக்கூடிய ஜெயக்குமார், நீ அப்படிதான் ஒரு மைக்கு கிடைச்சிருச்சுன்னு சொல்லிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தை மாண்புமிகு முதலமைச்சரை நீ வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசுகிற. என்னங்கடா இது நியாயம்? நான் நிச்சயமாக சொல்கிறேன், நிச்சயமாக சொல்கிறேன், உங்களுக்கு மக்கள் வந்து உண்மையாக வந்து பாடம் புகட்டுவார்கள். ஏ சி வி சண்முகம், மைக்கை பிடிச்சா உனக்கு இதுதான் வேலையா? ஒரு பொதுக்குள்ள என்ன பேசுகிற? பிச்சை போடுற, நீ என்ன பிச்சை போட்ட? ஏ எங்களுக்கு முதலமைச்சர் வந்து ஒரு ஆசை வேண்டும் என்று சொன்னால் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இறந்து போனார்கள் அல்லவா? அப்போது நாங்கள் இருபது எம்எல்ஏ முப்பது எம்எல்ஏ வந்து நாங்கள் வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி கூட கேட்டிருக்கலாம். எங்களுக்கு வேண்டாம். ஏன் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களே சொன்னார்களே, அன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவர் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களே சொன்னார்களே, என்ன சொன்னார்கள்? எங்களுக்கு அந்த மாதிரிலாம் வேண்டாம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எங்களுக்கு மக்களால் வந்து ஓட்டு போடட்டும், நாங்கள் அதை வந்து மனசார ஏற்றுக்கிறேன்னு சொன்னவர் எங்களுடைய தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின். அப்படி ஒரு முதலமைச்சர் இருக்கக்கூடியவர்களை டேய் சி வி சண்முகம், நாங்கள் பொறுமையாக போகிறோன்னு பேசாத, நீ எதற்கெடுத்தாலும் நீ போய் வந்து எங்களுடைய முதலமைச்சரை வந்து ஒருமையில் பேசுகிற, உனக்கு வந்து வந்து வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசுவியா? எங்களுக்கெல்லாம் பேச தெரியாதுன்னு நினைக்காத. நாங்கள் இன்னைக்கும் இப்பயும் வந்து பொறுமையாக போகிறோம். சி வி சண்முகம், அறிவு இருக்கா உனக்கு? பொதுக்குள்ள என்ன பேசுறேன்னு உனக்கு தெரியாத? வாழு வாழு வாழுன்னு கத்திக்கிட்டு எங்க கட்சிடா எங்க கட்சிடா, நாங்கள் என்ன உங்களை நாங்கள் என்ன நாங்கள் சொல்கிறோமா உங்கள் கட்சி வச்சுக்க பைத்தியம் சி வி சண்முகம். என்ன நான் ஏற்கனவே ஒரு பதிவு போட்டேன். அதாவது வந்து ஆடு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆளுங்கட்சியாக வரப்போகிறவங்க உங்களுக்கே பயம் வந்துருச்சு. இவங்க தேர்தல் நேரத்தில் இப்போ ஆயிரம் ரூபா கொடுக்குற மாதிரி ஒவ்வொரு ஒவ்வொருவருக்கும் இலவச பொண்டாட்டி ஏன் கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு அப்படிலாம் பேசினா, ஆனால் மக்கள் இதை பார்த்துட்டு தான் இருக்காங்க. ஆ சரி, நீ என்ன எப்போ பார்த்தாலும் ஒரு மேடை கிடச்சிருச்சுன்னா எல்லாத்தையும் ஒரு முதலமைச்சரையும் மந்திரியும் வாடா போடான்னு பேசுறதுக்கு உனக்கு தான் தெரியுமாடா சி வி சண்முகம்? அடக்கி வாசி இல்லையா? மக்கள் உனக்கு இதுக்கெல்லாம் பாடம் போட்டுவார்கள். நன்றி நண்பர்களே, வணக்கம்.